தட்டியை மட்டும் அந்த இது கோடுக்காண்டி கொண்டு வந்துடணும். கோடு சென்டர் கிடைக்கிற மாதிரி பாருங்கள் ஓரளவுக்கு. இல்லைன்னா சப்போஸ் தவறுனா அப்புறம் பார்த்துக்கலாம். அந்த மாதிரி கொண்டு வந்துடணும். அந்த அந்த இது கொண்டு கொண்டு வாங்க. ரொம்ப ஒட்ட வேணாம். இங்கிட்ட இங்கிட்ட வரட்டும். இந்த இதெல்லாம் இங்கிட்ட ஆ அந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க. அந்த அளவு லேசாக பார்த்துக்கோங்க. இந்த சைஸு அது ஒன்று மட்டும் அந்த ஆறு பதினாறு போட்டோம்ல, அந்த காலம் அதில் உட்கார வச்சுக்கிறாங்க.
அதை ஆமாம், அதை அந்த கார்னரை கொண்டு போய் வச்சுருங்க.
அந்த காரணம் இருக்குங்க.
அதில் தான் வைக்கணும். முருகனே, பேஸ்மெண்ட் பெல்ட்டுக்கு பேஸ்மெண்ட்டுக்கு மேலே போகிற ரிங்ஸ் வந்து எட்டு இன்ச்சு தான்.
ம் சரி, நாளத்து போடுறது.
சரியா? அதை நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாம்,
சரி சரி.
அந்த கா அவுட்ரு அவுட்ரு சரி வருமா அது?
ம் இங்கிட்ட ஒத்துக்கல.
இந்த அந்த மூலையில் ஒன்று போடுங்க. ஆ அங்கே ஒன்று அந்த லாஸ்ட்டில் ஒன்று, அந்த லாஸ்ட்டு ஒன்று, இந்த லாஸ்ட்டு ஒன்று.
அது தூக்கு வேணாம், அந்த லாஸ்ட்டில் வச்சு.
அவுட்ரு போயிடுச்சுன்னா உட்காந்துக்கிறேன்.
மேட்டை திருப்பிக்கிற வேண்டிய மேட்டு கவுந்து கிடக்கா. லைட் அப்படி திருப்பிக்கோங்க. அந்த சென்டரில் உள்ள கோட்டுக்காக கனெக்ட் பண்ணிக்கோங்கண்ணே.
சென்டரில் அங்கிட்ட போட்டோம்ண்ணே அந்த ராடு. ஆ போட்டோம், அது போட்டோம்.
இங்கிட்டு ஆ இங்கிட்டு வரட்டும்.
இதை கொஞ்சம் லேசாக அங்கிட்டு இழுத்துக்கோங்க.
இந்த கை இந்த கை இங்கிட்டு இல்லைங்க.
இந்த தடவை
இந்த கை இங்கிட்டு.
இந்த கையை கோட்டுக்காண்டி கரெக்ட் பண்ணிங்கன்னா முடிஞ்சுச்சு.
ஆ இன்னும் கொஞ்சம்.
அந்த திருகல் இல்லாமல் இருக்கும் எனக்கு.
ஆ பார்க்கும்போது நேராக தெரியும்ல, அதுக்கு சொல்கிறேன்.
ஆ
ம்
ம் இறக்குங்க.
வைக்கிறவா
இது காலம் பொசிஷன் எப்படி? இப்படியா இப்படியா? இப்படி தான்.
இப்படி தான் சார், இந்த பக்கம்
ரைட் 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 ஓகே. அது மே மார்க் அடித்தது போக நீங்கள் பிளானையும் லைட்டாக பார்த்துக்கோங்கண்ணே. தலைகீழ திருப்பிடக்கூடாது அப்புறம்.
அந்த இதெல்லாம் திரும்பாது சார். கீழே இந்த வரைக்கும் நேற்று மார்க் பண்ணி முடித்தேன். இந்த வரைக்கும் இவர் இவர் வந்துட்டாப்புல
ஆ யாரு?
இது அப்படியே தான் வசந்த,
ஆ ஆ
நூலை கட்டி செக் பண்ணி காமி
அப்படியே
செக் பண்ணி பார்த்து
ஆமாம் காலத்தையும்
பொசிஷன் தான், அப்படியே தூக்குத,
செக் பண்ணி பார்த்தாச்சு.
இந்த பொசிஷனுக்கு இதுதான் வரும் அப்படின்னு சொல்லி காமி சொல்லிட்டேன்.
சரி, செக் பண்ணி பார்த்தாச்சு அப்போ.
தூக்கு
ஆ செக் பண்ணி பார்த்தேன்.
Okay okay okay.
ஏ தனியாக அலாட்டா தூக்குங்க பார்ப்பான்.
தூக்கு அப்படியே.
அலாட்டா தூக்குங்க. அப்படியே கீழே இறங்குனேன்.
நீ கீழே இறக்குனேன், அவ்வளோதான்.
ஆ ஆ பார்த்து பார்த்து பார்த்து.
இன்னொரு ஆளை கீழே இறக்கவா? உள்ளே போய் உள்ளே போய் குத்துது, உள்ளே போய் குத்துது.
இருறா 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 ஏ இருறா.
ஆ, இன்னொரு ஆளை கீழே இறக்கணும். போய் இறங்கி ஓடுங்க.
நுமுறுனே ராடா போஸ்ட் நுமுர்ற.
அங்கே அங்கிட்டு போங்க, சென்டர் போ, சென்டர் போ, சென்டர் போ.
மரத்தை போடு.
இருண்ணே, நான் தூக்குறேன். முன்னாடி வாங்குறீங்களா?
ஆ கொஞ்சம் இழைக்கணும்.
முன்னாடி தூக்குறேன்.
ம் தூக்குங்க.
தூக்கு.
தூக்கு.
மரத்தை எப்படி போடுவோமா?
நீ ஒட்டி
இப்படி.
மரத்தை இப்படி
மரம் இந்த வருஷந்தே வரணும், பிடிச்ச வரணும்.
இதுதான் திரு இல்லாமல் வரும்.
விட்றா விட்றா கையிடுறா. மரத்தம்
உள்ளே போட்டுற வேண்டியண்ணே
என்ன இது உள்ளே வராது சார்.
மரத்தை.
அவுட்ரு அவுட்டர் லைசன்ஸ்.
விடா மரத்துக்கு சாய்ங்க. இந்த போஸ்ட் வந்து
ஒரு இந்த பசங்களுக்கு இழுக்காதீங்க. அப்புறம் இந்த விட்டுட்டுனாக்கா அப்புறம் உங்கள் மேலே மல்லாந்துக்கிட்டு கிடக்கும். இந்த ஒரு மரத்தை போட்டாருன்னா நான் கொஞ்சம் பக்கத்தில் வருவேன்.
ம் பார்த்து.
மரம் சடக்குன்றாமா, மரம் சடக்குன்றாராம்.
ஆ அப்புறம் லைட்டாக தூக்கி வைங்க.
பிடிச்சிக்கிறீங்களா?
ஆ
ஆ அப்படி வாங்க. இந்த நாட்டில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள்
தூக்குவா.
இல்லை இல்லை சரியா போச்சு.
நீ லிவரை வச்சு பண்ணிக்கோங்க. அந்த இதை என்ன
கம்பர் டே இந்த காலடா
அந்த கம்பை இங்கிட்டு ஒட்டி போடுங்க.
ஏய் இந்த கம்மியை ஒட்டி விடுப்பா. காலுக்குள்ளே இருக்க லேசாக நடிக்கிறீங்களா?
இல்லை இல்லை இதை ஒட்ட வேணாம், இல்லை கீழே நாட்டணும்.
நீ எடுத்தாடா.
இந்தாங்க இதான்
இந்த
எங்கிட்ட வரணும், கிழக்க வரணும்.
இல்லை இதை லேசாக கொண்டு வாங்க. ஆ போதும் போதும் போதும்.
ம் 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 ம்.
அந்த செலவு மட்டும் லேசாக திருப்பி விடுங்க. அதே தான் வரட்டும் வரட்டும் வரட்டும்.
ஆ கொஞ்சம் இங்கிட்டு உங்கள் சைடு இப்போ வாங்கிக்கோங்க.
கவர் இருக்கா?
சரியா
ஆ போதும் விட்டுருங்க.
ம் தூக்குண்டு
தூக்குண்டு வேணுமா?
இந்த காலை லேசாக மாற்றி வைக்கிறீங்களா?
மரத்தை ஒட்டி விண்ணே. மரம் அது லேசாக
ஆ இப்போ
வரலாமா?
லேசாக டச்சு அங்கே இருக்கிற மாதிரி மரம் இருக்கா?
வைங்க.
போதும், ரொம்ப இழுக்காதீங்க.
இப்போ ஆ
ஏய்
ம் தள்ளாம பார்த்து பார்த்து.
ரொம்ப
இந்த நேருக்கு நேரம் வானே, இப்படி வானே எங்களுக்கு தெரியும். ஏறி சும்மா நில்லு மேலே மரத்தில்.
ம் பார்த்து பார்த்து பார்த்து.
அப்படி நான் அப்படி நில்லுங்க.
அப்படி
மரத்தில் நின்றாவில் நீங்கள் இப்போ போஸ்ட் பிடிக்க முடியும், பிடிக்க முடியும். கொண்டா தூக்குண்டாங்க.
இந்த காலுக்குள்ளே கிடக்கு பாருங்க.
தூக்கி புளிக்கிற ஓட்டு பிடிங்களா கீழே?
எங்கே போட்டுமாங்கிட்ட?
போஸ்ட் அந்த பக்கம் ஜாயினே.
ஆ அப்படி சாய்ங்க,
பாட்டு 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 ரொம்ப போச்சு.
ரொம்ப போகக்கூடாது.
கட்டிக்கிட்டு நவுட்டிக்கிற வேண்டியதானே.
வரட்டும்.
ம் போதுமா?
அப்புறம் கெட்டப்புறம் அவுக்கணும் சார் மறுபடியும்.
இல்லை இதில் கம்பி அடிப்பீங்கல்ல, இந்த
ஆ
ஆமாம் இதில்
கம்பியை வந்து அப்புறமா அடிச்சுக்கிற வேண்டியது.
இப்போ கொஞ்சம் போட்டும்.
இந்த இதில் கம்பியில க- கட்டையில கட்டி அதை
கிழக்க
அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது.
நகட்டிக்கிட்டே இருக்கலாம் கட்டைய.
கிழக்க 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 சாயிங்க.
அதைத்தான் அப்புறம்
ம்.
கிழக்கு அங்கிட்டு சாயினே.
ஆ அப்படி சாயிங்க.
ஆ அப்படின்னு பாட்டு.
அவ்வளோதான் அந்த இது.
பாருங்க,
ஓகே.
இன்னும் கொஞ்சம் சாயிங்க போட்டேன். ஆ அப்படியே நிற்கட்டும், போகும் போதும்.
ம்.
இந்த மரத்தை ஓட்டுங்க.
அப்படி ஓட்டுங்க. அப்படியே உங்கள் பக்கம் வாங்கினேன் ரொம்ப.
போ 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 அப்படின்னு கேட்டு விடுங்க. சரியா போச்சு, சரியா போச்சு.
ம், சரியா போச்சு.
ரிங்கிலே விழுது.
நீங்கள் கால் எடுத்தீங்கன்னா தூக்கம். கால் நிற்கிறதுனால உயரமாக தெரியுது.
உயரமாக தெரியும். ஒரு கம்பியை சுற்றிட்டு டக்குன்னு ஒரு பிட்டு ராடை இறக்கி ஒரு கட்ட கட்ட கட்டப்படும்.
இந்த அந்த
இந்த காலை தூக்குங்க, இந்த காலில் நீங்கள் மேலே இதில் பேலன்ஸ் பண்ணுங்க. ஆ அப்படி நில்லுங்க.
ஆ மரம் அது ஒல்லியான மரம்.
நீ இழுத்து ஒட்டி விடல லைட்டாக மரத்தைக்கு.
எந்த மரத்தை ஓட்டவா?
ஆமாம், போஸ்ட்டில் ஒட்டாமல் இருக்கு.
இல்லை, அது ரிங்ஸ் மேலே கிடக்கு.
ம்.
ஆ
தப்பாக தூக்க பார்த்துக்கிட்டு லேட்டாக ஒரு தள்ளு தள்ளிக்கணும். அதுக்குள்ளே போகாது. போகுதா? அவ்வளோதான்.
என்னடா? ம்.
போடுறா, பிட்டை இருக்குடா நீ. ஏய் பிட்டை இருக்குடா.
கிட்ட கிட்ட இறக்கி விடுங்க.
முருண்டுன்னே போடு. ம். பாத்ரூம் மூடி, அப்புறம் பாத்ரூம். ம் ம்.
உடனே விட்டுட்டு நீ போனீங்க. ம் பிட்டை இருக்கு.
அப்படியே நெத்தியும் ஒரு இது மட்டும் லேப்பாக
நான் அந்த குட்டை கட்டுக்கு இருங்க.
டக்குன்னு ஒரு கூட்டம் போடுங்க. ஒரு சுற்றியில் கொடுங்க.
நாங்கள் என்ன பண்ணுவோம், முருகனை கீழே வச்சுட்டு மேலே கம்பு போட்டு கட்டிடுவோம். தூக்குக்கு தந்தாப்புல நான் ஓட்டிக்கிட்டு கம்பி அடிச்சிடுறது. அதுனா ஈஸியாக முடியும்.
சார் போஸ்ட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி கம்மியாக இருந்தால் செய்யலாம்.
ஆமாம், இது இதோட பெரிய போஸ்ட்லாம் செஞ்சுருக்கேனே.
இது லம்புதில் அப்படியே நிற்கலையே.
உங்களுக்கு இது ஆறு இன்ச்சு ஸ்பேசிங்கில் இருக்கிறது லம்புதுங்க. நான் எட்டு இன்ச்சு ஸ்பேசிங்கில் கட்டி ஆட்டம் பண்ணலாம்.
ரெண்டு.
ஒன்றே காங்கிரீட் ஒன்றே கால் அடி வரும், ஒரு அடி வரும்.
ம் சரி.
அதை பார்த்துக்கோங்க, எது எது எங்கெங்கே இருக்குங்கிறத.
இவ்வளோ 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 ஒன்றையாவது போட்டால் எத்தனை மூட்டை சார் விழுகிறது இதுக்கு?
இவ்வளோ என்ன ஒரு ஒரு குழிக்கு ஒரு அஞ்சு மூடை அஞ்சரை மூடை வரும். அப்படி போட்டால் தான் வீடு நிற்கும்.
ஆமாம்.
ஒரு புள்ளிக்கு
முடியா?
ஆ
ரெண்டு மூடை தானே?
ரெண்டு ரெண்டு மூணு, அதான் மொத்தத்தில் ஒரு மூணு மூடை வரும், அவ்வளோதான்.
ம்
மூணு மூடை வரும்.
மூணு மூடை வரும். ஆனால் இவங்க இவங்க போடுறதெல்லாம் பார்த்தோன்னா ஒரு குழிக்கு ஒரு மூடை தான் போடுவாங்க இவ்வளோ.
இப்போ முப்பது மூடி ஆகி போச்சு,
குழிக்கு ஒரு முறை தான்.
அது எதுக்கு? அது பில்டிங் சான்ஸ்
சாய் குழிக்கெலாம் வேலை இருக்காது.
நாற்பத்தஞ்சு மூடை ஆகி போச்சு இதுக்கே.
சாயாது, கொஞ்ச நாள் கழிச்சு கீழே இறங்கிடும்.
வந்து கே கேட்குறாங்க இந்த இன்ஜினியர் கேட்குறாரு,
அந்த இருவா.
இவங்கள
எதுக்கு இவ்வளோ ஃபவுண்டேஷன் போடுறீங்க அப்படிங்கிற.
வீட்டுக்கு அப்படி தானே போடணும். ஆ
சும்மா ஒரு மூளை மூளை தோண்டி போட்டு ஃபவுண்டேஷன் போட்டு நிப்பாட்டுறது.
இந்த வீட்டுக்காரனே
இந்த கட்டி வைக்கிற இன்ஜினியர்
மூணுக்கு மூணு மூணுக்கு மூணுனா போட்டால் வீடு விளங்குமா? அது அது வீடாக அது வேறு எதுவுமா? ஏன் முருகனா அந்த ரிங்கு அந்த கம்பியை நோட்ட முடியலையா?
எந்த கம்பி சார்?
சென்ட்ரு.
இதவா?
ஆ அப்புறம் என்ன இழுத்து நேராக வச்சிரு.
இது இழுக்கிறனா இழுக்கலாம் சார்.
ஏன்?
இழுத்து வச்சிருவா?
ஆமாம், அது நேரானா நேராக வச்சுருங்க, அவ்வளோதான். இருக்கிறதுக்காக கட்டாதீங்க. இப்போ இது பாறை, நல்ல பாறைண்ணே,
ஆ கட்டாந்தரமாக இருக்குது.
பரவாயில்லைண்ணே. நான் என்ன நினச்சேன், நான் ஒரு ஏழு அடி போயிரும் தான் நினச்சேன். நான்
ஏன்னா அடிக்கலாம். அந்த அந்த மூளை காலம்லாம் சுத்தமாக நாலடி நாலடி நாலரை அடி தான், நாலரை அடி தான்.
நாலு அடி தான் வந்துச்சு.
இந்த வந்துருச்சு பாருங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, பாறை இருந்தால் பரவாயில்ல.
இந்த பூரா இந்த பூராமே
ஆ சுக்காம்பாறை. நானும் என்ன இந்த வெள்ளை கப்பு வெள்ளை மண்ணு வர வராத எங்கேருந்து அள்ளி வந்ததுன்னு பார்த்தேன். சுண்ணாம்பு பாறை. இது காங்கிரீட் போடும்போது நூலை கட்டி செக் பண்ணிக்கோங்கண்ணே. செக் பண்ணிவிட்டு, ஏன்னா நான் நாளைக்கு மதியத்துக்கு மேலே இருக்க மாட்டேன், ஒரு மூணு நாள் இருக்க மாட்டேன், மூணு நாள் இருக்க மாட்டேன்.
மூணு நாள் இருக்க மாட்டேங்குது.
திங்க ஞாயிற்றுக்கிழமை தான் வருவேன் நான், வெளியூர் போகிறேன்.
சரி,
சரியா? ஆ சூப்பர் இருந்தாருன்னா பக்கத்தில் பிடிச்சி வச்சுக்கோங்க, வெளியே விட்றாதீங்க அவனை.
ஆள் வந்தவர் தான் தாமசம் எங்கிட்டு ஓடியே போயிட்டாரு. அவரு
என்ன பண்ணுறது, ஆறு சைட்டு ஆறு திசையில் நடக்கு. இங்கேருந்து சூரிய நகர், வளர் நகர்.
ரெண்டு நாள் ஆள் வரல, ரெண்டு நாள் யாருமே இல்லை.
ஆயன் பொங்கலுக்கு ஊருக்கு ஏதோ ஃபங்க்ஷனாக போயிட்டு நம்ம நல்லா சிறப்பிச்சிருப்பாங்க போல்.
ம் ம்
அதில் நம்ம ஆள் பிஸியாக இருக்காப்புல. ஆ மார்க் செக் பண்ண வரல.
அதான் மா நேற்று மார்க் பண்ணிட்டேன். திருப்பி எனக்கு காலையில் நூல் கட்டுங்க, செக் பண்ண வரல.
ஆ என்ன கார்த்தி? ரெண்டும் ஒன்று தான்டா, ரெண்டும் ஒன்று தான்டா.
இந்த தட்டியை தூக்கி போட்டுருமா? இதை
இந்த அதை இருக்கு இறக்கி விட்டுருவான்.
கார்த்திக் சீனி செல்வம்.
அந்த ராடா அந்த இந்த காலம் வந்து அங்கே போகிற
சரி சரியா?
அந்த அந்த
காலம்
எதில் வருது
இது இது பெருசுக்குடா, பெருசுக்குடா.
அப்ப
பெருசில் கூட இறக்கி விட்ருவோமா?
இறக்கி விட்டுவான்.
அது? அவர் அவர் வீட்டுக்காரர் பேர் செல்வம், சீனி செல்வம்.
பெரிய தட்டியை தூக்கிட்டு வாங்க. பெருசை
சரியா? ஆ அக்கா பேர் வந்து கார்த்தி. அதனால் நான் சேர்த்து மொத்தமாக நான் ஒன்று போட்டேன், இவனுங்க ஆளாளுக்கு ஒன்று போடுறாங்க
பெரிய பெருசை கூட இறக்கி விட்டுருவோம்.
ஏய் அந்த அங்க வெட்டி வச்சிருக்கு அந்த.
இவ்வளோ. சரி நான் சொல்லிடுறேன். சரியா? ம் ஓகே ஓகே.
ஏ காலு விரிஞ்சிருக்கனால இதுக்கு இது.
ஏய் இப்போ எதுக்கு அதை பிடிச்சி க கம்பியை பிடிச்சி கட்டணும்?
எதை
அது ஆமா
ஏ போஸ்டர் ஒன்று கட்டணும்ல, அந்த போஸ்டர் அதில் இறக்கிறதுக்கே வச்சு அப்படி கட்டணும்.
சரி, அப்ப என்ன பண்ணலாம்? இதை வச்சு இறக்கி விட்டுருவோம்.
அது இந்த இருக்குல்ல, இதுதானே?
அந்த காலம் அங்கே வரும்.
இந்த இந்த காலம் தானே?
நம்ம இந்த காலம் தான்
ஆ
ம் அதை தூக்கி இதுதான் இருக்கும்.
அது இவரு கட்டியாச்சு, அது ரெடி பண்ணியாச்சு.
ஏன்னா
அங்க ரெடி பண்ணியாச்சு. அதை இதை மட்டும் அப்படியே அதுல இறக்க போறாரு.
இதுக்குள்ள இறக்குற மாதிரி ரெடி பண்ணிட்டேன். இந்த மாதிரி தான் காலு.
கால் தான் கால் அதில் வைக்கணும்.
காடு வேணுமா?
கால் வேணுங்க எனக்கு. ரெண்டு கால் ரெண்டாயிரம் எக்ஸ்ட்ரா இருக்குல்ல.
அப்படி வருதா?
நான் அந்த ராடை பார்த்தேன்ல, நீங்கள் அந்த காலம் அந்த காலம்னா வேலையாகாதுல்ல.
அது நல்லது தான். ரெண்டு அடி நவுட்டி மூணு அடி நவுட்டி போட்டிருக்கீங்க, கா ராடு எக்ஸ்ட்ரா போட்டிருக்கீங்க.
இவ்வளோ
ஓகே.
சென்டர் வர்றது பன்னெண்டு தானே, நாலு பன்னெண்டு தானே.
ஃபிட்டிங்குமே அகலமே இந்த புளி
இல்லை இல்லை, இது இது கரெக்டு தான்.
ஆறு பன்னெண்டு இருக்குது, ஆறு பதினாறு தான்.
ஆறு பதினாறு.
அதில் எத்தனை உடைங்க?
அதுதான் நாலு பதினாறு நாலு பன்னெண்டு
இதுலயும் ஆறு தானே இருக்குங்க.
ம்
நாலு பதினாறு நாலு பன்னெண்டு.
ஆ அது வேற மாறி வருதுல.
அது மாறி வருதுல்ல, இது ஆறு பதினாறு வருதுல்ல,
ஆறு பதினாறு வருது.
ம், இது மாறி வர்றதுனால
இது ஆறு
ஏ இந்த குழி கூட்டாங்க, இந்த கா காலத்தை இறக்கி விட்டுருவான்.
அந்த காலத்தை இறக்கிறீங்களா?
இந்த காலத்தை இறக்கி விட்டுருவான்.
பிடிங்க வாங்க.
வாங்க, இந்த காலத்தை இறக்கி விட்டுருவான். அப்படியே இந்த காலத்தை அப்படியே தூக்குவேன். அப்படியே
எந்த காலத்தா? இந்த காலம் இங்கே இறக்கி விட்டுருவான்.
அந்த காலம் தான் இதுக்கு வருதான்.
எதுல?
இதுல
இதில் இறக்கி விடுவான்.
ஏ அங்க இருக்குனே போஸ்ட்.
ஏங்க இதில் பதினாறு வந்து ஆறு இருக்குங்க.
கம்பி மாறி வருதான்.
இது எல்லாத்துலயும் ஆறு தானே வரும்.
ஆறு வரல நாலு தானே வருது.
அதில் நாலு தான் இருக்கு.
நாலு பதினாறு நாலு பன்னெண்டு
அப்பா
நாலு பன்னெண்டு நாலு
பதினாறு.
அதுல எத்தனை இருக்கும் பாருங்க
சொல்றேன்.
நாலு பன்னெண்டு நாலு பதினாறு தான் இருக்குது. இதில் தான் ஆறு ப பதினாறு.
அந்த இதுலையா? இது அப்ப இதை பெருசு தூக்குவாங்க, பெரிய தட்டி தூக்குங்க இதுக்கு.
ம் இதுதான்.
ஆ
எது இந்த முத முத கட்டினமே அந்த தட்டியா? அதுக்கு அடியில் எனக்கு ஒரு.
அதுக்கு மரம் இருக்கா?
இந்தா கிடக்கல மரம், மரம் இருக்குங்க.
இருக்கிறதுலே பெருசு ஒண்ணுதான்.
ஆமாம், தூக்கி கீழே வாக்கில் அடிச்சிருங்க. அந்த சாயந்தரம் முடிஞ்சுல அந்த கம்பி அங்கிட்டு மாற்றி விட்டுருங்க.
ம்,
பேப்பரோட கொடுத்துட்டு மண் அந்த இதோட முதல்ல மண் வர சொல்லிடுங்க, ஜல்லியை வர சொல்லிடுறாங்க.
முதல்ல எது வருதுன்னு தெரில, கேட்டுக்கணும்.
முதல்ல மண் தான் வரணும். மண் வந்தால் தான் உள்ளே விழுகும்.
மண்ணை தட்டிடணும். ம், ஜல்லி வந்தால் வண்டி உள்ளே வராது.
ஜல்லி கொண்டாந்து எனக்குள்ளே கொட்டிட்டாங்கன்னா ம லாரி உள்ளே வராது.
சரி.
பிடிக்கிட்டு இருக்காதுங்க.